Zephaniah 3ஆம் அதிகாரம் 17வது வசனம், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய நடக்கைகளை குறித்து, உங்களுடைய சாட்சியை குறித்து மகிழ்ச்சியாய் இருப்பாரா? சற்று ஆராய்ந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாய் இருக்கிறதா? அப்படி இல்லை என்றால் இன்றைக்கு அதற்கு கர்த்தரை பிரியப்படுத்த நான் என்ன செய்ய வேண்டும்? வேதத்துல ஒரு சில இடங்களில நோவாவின் நாட்களில இந்த மனிதர்களை ஏன் படைத்தோம் என்று சொல்லி ஆண்டவர் துக்கப்படுகிற காரியங்களை பார்க்கிறோம். இல்லை இல்லை, உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் அப்படி அல்ல. கர்த்தர் என் பேரிலே மகிழ்ந்திருப்பார். கர்த்தர் என் பேரில சந்தோஷமாயிருப்பார். கர்த்தர் என்னை குறித்து அவர் பார்க்கும் பொழுது, என்னை குறித்து நினைக்கும் பொழுதே அவர் என் பேரிலே மகிழ்ச்சியாயிருப்பார். உங்கள் நாமத்தை ஜீவ புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறார். அவர் உங்கள் பேர்ல மகிழ்ச்சியாய் இருக்கும்படி உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.